அரசியல் என்றால் என்னவென்று தெரியுமா என்று கேட்டவர்களுக்கு தவெக மாநாடு உரிய பதில் சொல்லும் என்று விஜய் தெரிவித்துள்ளார். தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் அரசியல் மாநாடு வரும் இருபத்தி ஏழாம் தேதி நடைபெறுகிறது. இந்நிலையில் இன்று விக்கிரவாண்டியை அடுத்த வீசாலையில் மாநாட்டிற்காக தேர்வு செய்யப்பட்ட எண்பத்தி ஐந்து ஏக்கர் நிலப்பரப்பில் பந்துக்கால் நடும் விழா கட்சியின் பொதுச் செயலாளர் புசி ஆனந்த் தலைமையில் நடைபெற்றது. விழாவில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். பந்துக்கால் நடும் விழாவே மாநாடு போல் அமைந்துள்ளதாக கட்சி நிர்வாகிகள் மகிழ்ச்சி தெரிவித்தனர். இந்நிலையில் கட்சியினருக்கு விஜய் எழுதியுள்ள கடிதத்தில் தவெக முதல் மாநில மாநாடு கட்சியின் அரசியல் கொள்கை பிரகடன மாநாடு என்றும் கொள்கை திருவிழா என்றும் கூறியுள்ளார். மாநாட்டில் பங்கேற்கும் தோழர்கள் ராணுவ கட்டுப்பாடுடன் செயல்பட வேண்டும் என்று அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். தங்கள் இயக்கம் மற்ற அரசியல் கட்சிகள் போன்று சாதாரண இயக்கமல்ல என்றும் குடும்பங்கள் இணைந்த கூட்டு பெரும்படை என்றும் விஜய் கூறியுள்ளார். அரசியல் என்றால் என்னவென்று தெரியுமா, களத்தில் தொடர்ச்சியாக வென்று காட்டத் தெரியுமா என்று கேட்டவர்களுக்கு மாநாடு உரிய பதில் சொல்லும் என்று விஜய் தெரிவித்துள்ளார். அரசியல் களத்தில் வேகத்தை விட விவேகமாகவும் யதார்த்தத்தை விட எச்சரிக்கையாகவும் இருப்பது அவசியம் என்றும் விஜய் கூறியுள்ளார். மாநாட்டு பணிகளுக்கான பொறுப்பாளர்களும் சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர்களும் அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் நமது ஒற்றுமையே வலிமை என்பதை உணர்த்தும் வகையில் மாநாட்டு பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும் அவர் கூறியுள்ளார். வி சாலை என்ற வெற்றி சாலையில் விரைவில் சந்திப்போம் என்றும் விஜய் கூறியுள்ளார்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.